அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பகைமாட்சி, kural எண் எட்நூத்தி அறுபத்தி ஐந்து. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. நல்ல வழியில் செல்கிறோமா என்பதை கவனிக்காதவன், தனக்கு கிடைக்கும் நல் வாய்ப்புகளை பயன்படுத்தாதவன், தனக்கு வரக்கூடிய பழி பாவங்களுக்கு அஞ்சாதவன், நல்ல பண்புகள் இல்லாதவன், இப்படிப்பட்டவனை எளிதாக பகைவரால் வெல்ல முடியும். Those who are not seeing the good paths, not utilizing the good opportunities, not bothered about the blame and don't have good qualities can be easily won by the enemies. நிறைய சொல்லிட்டே வராருங்க ஐயன் இந்த பகைமாட்சியில். அதில் இந்த நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நமக்கு முன்பாக இரண்டு வழிகள் எப்பொழுதுமே உண்டு. பள்ளியில் கற்கும் பொழுதும் சரி, நாம் படித்தால் நல்வழி, படிக்காவிட்டால் தீவழி. அன்னைக்கு என்னுடைய நெருங்கிய நண்பர், உறவினர், அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். மிகப்பெரிய பேச்சாளர். அவர் சொல்லிட்டு இருந்தார், இப்போ வந்து பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கெல்லாம் போய் நீ படிக்காத, உனக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்யி, படிக்காமல் பல பேர் மேதையாயிட்டாங்க அப்படின்னு தவறான ஊக்கப்பேச்சு கொடுக்குறவங்க நிறைய பேர் நிறைந்து விட்டார்கள் அப்படின்னு அவர் சொன்னார். சிந்தித்து பார்த்தால் எனக்கும் அது சரி என்று தோன்றியது. ஏங்க, படிக்காமல் மேதையானவங்க எத்தனை பேருங்க? விரல் விட்டு எண்ணிடலாம், ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே இருக்க முடியாது. படித்து மேதையானவங்க நீங்கள் எண்ணவே முடியாது, அவ்வளோ பேர் இருப்பாங்க. அவர் ஒரு மேதையாயிட்டாரு, அவர் படிக்கலைங்கிறதுக்காக அவர் இழிவுபடுத்தக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லப்படுறதே ஒழிய, அதனால் எல்லாமே படிக்காம மேதையாயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது அடிமுட்டாள்தனம். அதனால் பள்ளியில் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, படித்தால் மேம்படுவோம், படிக்காவிட்டால் குட்டிச்சவராவோம். அந்த நல்ல வழி படிக்கிற வழி, அதை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது கல்லூரியில் போதை பழக்கத்துக்கு அடிமையாகாமல் நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்குரிய ஒரு நல்ல தளம் படிக்கும் தளம். அதில் அதுதான் அந்த நல்ல வழியை தேர்ந்தெடுக்கலாம், அதற்கு எதிராக தீய வழியை தேர்ந்தெடுக்கலாம். உன்னை செய்யக்கூடிய தொழிலையும் அறம் சார்ந்தும் செய்யலாம், அறம் சாராத தொழிலையும் செய்யலாம். அறம் சார்ந்து செய்தல் நல்ல வழி, அறம் சாராமல் செய்வது தீய வழி. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு நல்ல வழிகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம பார்க்கறதே கிடையாது. கெட்ட வழி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது, அதில் போய் விழுந்துறோம். இப்படி நல்ல வழியை நோக்காதவன்.
வாய்ப்பன செய்யான். வாய்ப்புகள் கிடைக்கிறதே ரொம்ப அதிசயம். அதிர்ஷ்டம்னு எதை சொல்கிறோம்? அவனுடைய பயிற்சியும் முயற்சியும் வாய்ப்பும் ஒன்றாக சேர்ந்து வரும்பொழுது தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம்னு சொல்கிறது. அப்போ வாய்ப்பு நம்மளை ஒருமுறை தான் கதவு தட்டும், அதுக்கப்புறம் அடுத்த கதவுக்கு போயிடும். அந்த கதவு தட்டும் போதே கதவை திறந்து அதை டபக்குன்னு பிடிச்சி உபயோகப்படுத்திக்கணும். நல் வாய்ப்புகளை, தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறத, ஊர் சுத்துறத அப்படி சொல்லலை. நல்ல வாய்ப்புகளை, மேம்படக்கூடிய வாய்ப்புகளை நமக்கு கிடைக்கும் பொழுது அதை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு செ நாம் செய்யும் செயல்களால், நாம் பேசும் பேச்சுக்களால், நாம் எழுதும் எழுத்துக்களால் நமக்கு பழியும் பாவங்களும் வந்து சேருமா என்று யோசிக்க வேண்டும். பகைவனாக கருதப்படுவன் இப்படியெல்லாம் யோசிக்க மாட்டான். நல்ல பண்புகள், நேரத்துக்கு எந்திரிக்கணும், தியானம் பண்ணணும், சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும், தொழிலை செய்யணும், சிரத்தையாக செய்யணும், நன்றாக தூங்கணும், மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், பொறாமை கொள்ளக்கூடாது, புறங்கூறக்கூடாது, இப்படி நல்ல பண்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒழுக்க ஒழுக்க நிறைவாக இருக்க வேண்டும். இந்த நல்ல பண்புகள் இந்த நாலுமே ஒருத்தங்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட போய் பகைவன் வந்து வாலாட்ட முடியாது. ஏன்னா அவன் வந்து அந்த பகைவனை வாழ ஓட்ட நறுக்கி அனுப்பிச்சிருவான். இந்த நாலுமே இல்லை, நல்ல வழியும் பார்க்கறது இல்லை, கெட்ட வழியை தான் பார்க்கறது, கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்துறது, தீய வாய்ப்புகளை தேடி தேடி போய் செய்யறது, பழிபாவத்துக்கு அஞ்சாமல் எல்லாத்தையும் செய்யறது, நல்ல பண்புகளா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்கறது, இந்த மாதிரியான ஒருத்தனை பகைவன் மிக எளிதாக வென்று விடுவான். பற்றாருக்கு இனிதுன்னு வேற சொல்றார். அப்படி இனிப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும் போல் இருக்கு பகைவனுக்கு இந்த மாதிரி ஆள் கிடைச்சானா. அதனால இந்த நான்கையும் கடைப்பிடிக்கும் பொழுது நம் வாழ்க்கை செம்மையாகும். இந்த நான்கும் இல்லை என்றால் நம் வாழ்க்கை இம்மை தரும் அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க்கு இனிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு நல்றூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.